நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ரேமா ஜேசி டிவி நிகழ்ச்சிகளை பார்க்கிற உங்களுக்கு ஆண்டவர் அதிகமான ஆசீர்வாதங்களை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும் என்ற கட்டளையை அவரால் நாம் பெற்றிருக்கிறோம். எப்படியெல்லாம் கர்த்தருடைய வருகைக்காய் காத்திருக்க வேண்டும் என்று தொடர் செய்தியாய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தின செய்திகளை ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்காமல் விட்டிருப்பீர்களானால் இந்த தொடர் செய்திகள் எங்களுடைய யூடியூப் வலைதளத்தில் இருக்கிறது. SAMRAJ EVANGELIST என்கிற யூடியூப்புக்கு உள்ளே வாருங்கள். அங்கே இந்த தொடர் செய்திகள் உங்களுக்காய் காத்திருக்கிறது. கற்றுக்கொள்ளுங்கள். சீரான ஒரு வளர்ச்சியிலே நாம் வளர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இப்பொழுதும் காத்திருக்க வேண்டும் என்கிற தலைப்பிலே மூன்றாவதாக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் எப்படி காத்திருக்க வேண்டும், ஆண்டவருடைய வேதம் நமக்கு என்ன சொல்லி தருகிறது? கரிசனையோடு காத்திருங்கள். இந்த உலகத்திலே ஆண்டவருடைய வருகைக்காக நாம் காத்திருக்கிற அந்த காலம் வரையும் நம்முடைய உள்ளத்திலே ஒரு கரிசனை தேவை. நம்முடைய உள்ளத்திலே நாம் கரிசனையோடு காத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அந்த கரிசனையோடு வாழ்ந்தார். அவர் நம்மை அதிகமாய் அவர் நேசிக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதன் மேலும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷனை அவர் செலுத்தி ஒவ்வொருவர் மேலும் கரிசனையோடு இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உங்கள் ஒவ்வொருவரையும் கரிசனையோடு அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் நானூற்றி முப்பது வருஷமாய் எகிப்திலே அடிமைப்பட்டிருக்க, ஒரு முப்பது வருஷத்தை கழிச்சிட்டா நானூறு வருஷம் அடிமையாய் இருக்கிறார்கள். எகிப்திலே வருகிற பார்வோன் மன்னர்கள் ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து ஜனங்களை அடிமைப்படுத்தினார்கள், இஸ்ரவேல் ஜனங்களை.
இவர்கள் பலுகி பெருகக்கூடாது என்று பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டார்கள். ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும் என்று சட்டம் போட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கினார்கள். செங்கல் சூளையிலே வேலை பார்க்க வைத்தார்கள். செங்கல் அறுக்கும் வேலைக்கு அவர்களை கடினமாய் உபத்திரவப்படுத்தினார்கள். சவுக்கால் அடித்தார்கள். ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களால் பொறுக்க முடியவில்லை. பெருமூச்சு விட்டு அழுதார்கள். அவருடைய வாழ்க்கை கசப்பாய் மாறியது. ஒரு கட்டத்தில் செழிப்பாய் வாழ்ந்த ஜனங்கள் இன்னைக்கு எகிப்தியர்களுக்கு அடிமையாய் மூச்சு முட்ட வேலை. பார்வோன் அவர்களை உபத்திரவப்படுத்தினான். மிகப்பெரிய நகரங்களை தனக்காய் கட்டிக்கொள்வதற்கு அடிமைகளாய் இவர்களை வேலை வாங்கினான். கொத்தடிமைகளாய் வைத்திருந்தான். ஜனங்கள் நினைத்தார்கள், எங்களுக்காய் வாதாட ஒருவரும் இல்லை, எங்களை கரிசனையோடு கவனிப்பதற்கு ஒருவரும் இல்லை என்று பெருமூச்சு விட்டு கண்ணீர் வடித்தார். அப்படி அவர்கள் ஊருக்குள்ளே பார்வோன் மன்னனுடைய சட்டங்களினாலே கண்ணீர் வடித்து கவலைப்பட்டு வேதனைப்பட்டு பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிற அதே நேரத்தில் வனாந்தரத்திலே காட்டிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. மோசே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். ஒரு முட்செடியிலே கடவுள் தரிசனமாகிறார். மோசேயோடு பேசுகிறார். இந்த மோசேயோடு முட்செடியிலே தோன்றி ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிற இந்த சம்பவம் அங்கே தேசத்துக்குள்ளே எகிப்துக்குள்ளே நடக்கிற இருக்கிற ஒருவருக்கும் தெரியாது. முட்செடியிலே தீ பற்றி எரிகிறது, நடுவிலிருந்து ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த அசரீரி சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் இந்த சம்பவம் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான முறை அந்த வசனத்தை, அந்த பகுதியை நான் வாசித்து விட்டேன் பிரியமானவர்களே. ஆனால் இன்று வரை இந்த பகுதியை வாசிக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவருடைய கரிசனை என்னை உடைக்கிறது. கண்ணீரோடு தான் அந்த பகுதியை என்னால் வாசிக்கவே முடிகிறது இன்று வரை. காரணம் என்ன தெரியுமா? மோசேயினிடத்திலே ஆண்டவர் சொன்னார், மோசே, எகிப்திலே என் ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் விடுகிற பெருமூச்சின் சத்தத்தை நான் அறிந்திருக்கிறேன்.
உபத்திரவத்தின் மிகுதியிலே அவர்கள் பெருமூச்சு விடுகிறார்கள். அதை கூட ஆண்டவர் அறிந்திருக்கிறாராம். அவங்களுக்கு தெரியாது. மோசே இடத்துல சொல்ல போய் தான் நமக்கே தெரியுது, நம்முடைய ஆண்டவர் அன்றாடம் குடும்ப கஷ்டங்களிலே அல்லது என்னுடைய வாழ்விலே வருகிற நெருக்கங்களிலே நான் விடுகிற பெருமூச்சை கூட அவர் அறிந்திருக்கிறார் என்று. ராச்சாமங்களிலே பல நேரங்களிலே குடும்பத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், யாருக்கும் தெரியாமல், பக்கத்தில் படுத்திருக்கிற புருஷனு கூட தெரியாமல் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற பெண்கள் எத்தனை பேர். அதுபோல தன் மனைவிக்கு தெரியாமல் கண்ணீர் வடித்து புலம்புகிற ஆண்கள் எத்தனை பேர். தாவீது அரசர் சொல்லுகிறார், என் கண்ணீரால் என் படுக்கையை நனைக்கிறேன். ஒரு ராஜா, அவ்வளவு நெருக்கமான சூழ்நிலை, யாரிடத்திலும் சொல்ல முடியாது. பொதுவாகவே பெண்கள் கொஞ்சம் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைனா பப்ளிக்காக அழுதுருவாங்க. ஆண்கள் பொதுவாக அழமாட்டாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் தனிமையிலே அழுவார். அப்படி யாருக்கும் தெரியாமல் ராச்சாமங்களிலே, படுக்கையிலே, தலையணையிலே நம்முடைய கண்ணீர் துளிகள் விழுகிறது பாருங்க. அந்த கண்ணீரை கூட என் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பகுதியை வாசிக்கும் பொழுதுதான் கடவுள் நம்மில் எவ்வளவு கரிசனையோடு இருக்கிறார், எவ்வளவு பாதுகாப்போடு நாம் இருக்கிறோம். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, அவர் நம்மை நேசிக்கிறவர், அவர் நம்மேல் கரிசனை உள்ள தேவன். ஆகவேதான் அவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ எனக்காக காத்திரு என்று சொன்னேனே, நீ இந்த பூமியில எனக்காக காத்திருக்கிற அந்த காலத்திலே என்னை போல நீயும் கரிசனையோடு இருக்கணும். ஆண்டவர் அதை உன்னிடத்துல என்னிடத்துல எதிர்பார்க்கிறார். நாம் கரிசனையோடு இருக்கணுமா? சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது. தெரிந்த வசனம், நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். சிறுமை பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை பாதுகாப்பார், அவன் ஆன்மாவை உயிரோடே அவர் பாதுகாக்கிறார்.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். எனக்கு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, கரிசனை உள்ளவர்களாய் நீங்கள் வாழ வேண்டும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆண்டவருக்காக காத்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையிலே, உலக பிரகாரமாய் நாம் ஒரு தொழில் செய்யலாம், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கலாம், ப்ரைவேட்டில் வேலை செய்யலாம், அல்லது படித்து கொண்டிருக்கலாம், அல்லது முதிர் வயதில் ரிட்டையர்டாகி வீட்டில் இருக்கலாம். நாம் யாராய் இருந்தாலும் நம்முடைய உள்ளத்தில் வாழ்கிற இந்த காலங்களிலே, அவருக்காய் காத்திருக்கிற இந்த காலத்தில் கரிசனையோடு காத்திருங்கள். நம்ம யார் மேலெல்லாம் கரிசனையா இருக்கணுமா? முதலாவது ஏழைகளின் மேலே, ஏழை எளிய ஜனங்களை நேசிக்க வேண்டும், கரிசனையாய் நாம் இருக்க வேண்டும். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, தான தர்மங்கள் பண்ணுவதற்கு மறவாதிருங்கள். யாருக்கு தான தர்மம் பண்ணணும்? இருக்கிறவனுக்கு கொடுக்கக்கூடாது, இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். சமீபத்தில் சத்தீஸ்கர் மாநிலத்திலே கொண்டா பகுதியிலே ஊழியம் செய்ய நான் போயிருந்தேன். அங்கே சில சபைகளை சந்தித்து அங்கே இருக்கிற சபை ஊழியர்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல ஒரு ஊழியர் கூட்டம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த ஊழியர் கூட்டத்தில் நான் பேசுகிறேன். அப்பொழுது அங்குள்ள கோயா இனத்தைச் சேர்ந்த ஒரு ஊழியர், அவர் ஒரு சபை நடத்துகிறார். பார்க்க வாலிபனை போலதான் இருந்தார். அவரிடத்திலே அவரை குறித்து நான் விசாரித்த பொழுது அவருக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், குட்டி பிள்ளைகள். அவருடைய மனைவி சமீபத்திலே ஒரு கொடிய நோயினாலே பாதிக்கப்பட்டு சிறு வயதிலே மரித்து போனாள். மிகவும் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர். இந்த ரெண்டு பிள்ளைகளை வளர்ப்பதற்கே அவருக்கு சிரமம். ஆனால் அத்தனை கொடிய வறுமையான சூழ்நிலையிலும் ஒரு சின்ன திருச்சபை, ஒரு சின்ன சபையை கோயா மக்களாய் கூடி ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த வசதியும் இல்லாத ஒரு கிராமத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு சில எருமை மாடுகளை மேய்த்து அதில் வருகிற வருமானத்திலே, சொற்ப வருமானத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அப்படிப்பட்ட ஏழை எளிய ஜனங்கள் மேலே கரிசனையோடு நாம் இருக்க வேண்டும். எவ்வளவு பெரிய ஊழியத்தை நாம் செய்தாலும் ஏழை எளிய ஜனங்களை ஒரு நாளும் மறந்து போய்விடக்கூடாது. ஆதி அப்போஸ்தல திருச்சபையில பேதுரு நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார். பவுல் சொல்லுகிறார், அன்றைக்கு தூண்களாய் எண்ணப்பட்ட கேபாவும், கேபானா பேதுரு, பேதுருவும் யாக்கோபும் யோவானும் ஆண்டவருடைய கிருபையினால் நான் நிறைந்து என்னை ஊழியத்திற்கு வழிவிட்டு அனுப்பும் பொழுது எனக்கு வலதுகை கொடுத்து என்னிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், தரித்திரரை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆயிரம் ஊழியம் செய்யலாங்க, லட்சக்கணக்கான மக்களை ஆண்டவர் நம் மூலமாய் விடுதலை செய்யலாம், நூற்றுக்கணக்கான ஆலயங்களை கட்டி நாம் எழுப்பலாம். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்தவைகளை செய்தருளினார் என்று வாசிக்கிறோம். எத்தனை வல்லமையோடு ஆண்டவர் நம்மை ஊழியங்களிலே பயன்படுத்தினாலும், எத்தனை திருச்சபைகளை நம்ம ஸ்தாபித்தாலும், எத்தனை இணைக்கூட்ட மக்களை ஆண்டவருக்குள்ளே நாம் வழி நடத்துகிற, ஆண்டவர் கிருபையாய் நம்மை அப்படி பயன்படுத்துகிற ஒரு உன்னதமான ஊழியத்தை நாம் செய்கிறவர்களாய் இருந்தாலும், ஏழைகளின் மேலே கரிசனையோடு நாம் இருக்க வேண்டும். தரித்திரரை மாத்திரம் நினைத்துக் கொள்ளுங்கள். இது ஒண்ணுதான் அப்போஸ்தலர்கள் எனக்கு கொடுத்த அட்வைஸ். பவுலடியார் சொல்லுகிறார். அந்த அட்வைஸை கொடுத்து தான் என்னை ஊழியத்துக்கு அனுப்புனாங்க. ஆனால் அதற்கு முன்பே நான் கரிசனையோடு தான் இருந்தேன். மெய்யாக ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவார். ஆனால் இயல்பாகவே இந்த கரிசனை நமக்குள்ளே வரும். ஏழை எளிய தரித்திரர்கள் மேலே நாம் கரிசனையோடு இருக்க வேண்டும். ரெண்டாவது, நம்ம ஏழை எளிய ஜனங்களோடு கரிசனையாய் நாம் இருப்பதனுடைய காரியம் என்ன தெரியுமா? அவருடைய ஆத்துமாக்களின் மீது கரிசனையாய் நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் ஊழியம் செய்த காலத்துல திரளான ஜனங்களை கண்ட பொழுது மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருக்கிறார்களே என்று மனதுருகினார். அவர் மனதுருக்கத்தின் தேவன். ஆத்துமாக்களின் மேலே கரிசனை, தரித்திரர்கள் மேலே நாம் கரிசனையாய் இருந்து ஒரு சில உதவிகளை இயன்ற அளவுக்கு நாம் செய்வது போல, ஆத்துமாக்களின் மீதும் கரிசனை நமக்கு தேவை. ஆத்தும பாரம் இல்லாத ஊழியக்காரர்களாய் நாம் இருக்கக்கூடாது. ஆத்துமாக்களின் மேலே கரிசனை. மிஷினரிகள் இந்தியாவுக்கு வந்த பொழுது அவர்களுக்கு இருந்த பிரதானமான கரிசனை என்ன தெரியுமா? அவர்கள் தரித்திரர்களை அதிகமாய் நேசித்தார்கள். அதே போல நமக்குள் இருக்கிற நம்முடைய ஆத்துமாவை மீது அவர்கள் ரொம்ப கரிசனையோடு இருந்தார்கள். அவர்கள் பள்ளிக்கூடங்களை நிறுவினார்களே, காரணம் என்ன? இந்த பைபிள் படித்து அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். எழுத படிக்க தெரியணும் முதல்ல ஒரு மனிதனுக்கு. அப்பதான் அவன் பைபிள் படிப்பான். ஆகவேதான் பைபிளை தமிழ்ல மொழிபெயர்த்தார்கள். அப்புறம் அந்த தமிழ் மொழியை வாசிப்பதற்கு, எழுதுவதற்கு கற்றுக் கொடுப்பதற்காக ஆலயத்தை சுற்றிலும் துவக்க பள்ளிகளை அமைத்தார்கள். கல்வி அறிவு தேவை. ஆத்துமாக்களின் மேலே கரிசனை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிந்து ஒரு மேல்நாட்டிலே ஒருவர் ஆலய ஆராதனை முடிந்து வீட்டுக்கு வருகிறார். தெருவிலே சின்ன பிள்ளைகள் எல்லாம் சாக்கடையிலே கிடந்து விளையாடுவது போல அழுக்கிலே புரண்டு கொண்டு கிடக்கிறார். கெட்ட வார்த்தை பேச, தூஷணமான வார்த்தைகளை பேசி தெருவிலே விளையாடி கொண்டு சண்டை போட்டு கொண்டு கிடக்கிறார். ஏன்னா அன்றைக்கு விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை. இவர் அதை பார்த்து வீட்டில் போய் அழுது ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, இந்த குட்டி குட்டி பிள்ளைகள் இந்த சின்ன வயதிலே இந்த ஒரு நாள் விடுமுறையை இவ்வளவு கேவலமாய் கடத்துகிறாங்களே, கெட்ட வார்த்தை பேசுறாங்களே, ஒரு ஹைஜீனிக்கா இல்லாம அழுக்குல புரண்டு கிடக்குறாங்களே அப்படின்னு ஜெபிக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய இந்த கரிசனையினாலே நிரப்பப்பட்ட மனிதர் ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த பிள்ளைகளை, தெருவில் விளையாடுகிற இந்த பிள்ளைகளை தெருமுனையிலே கூட்டி வைத்து அவர்களை குளிப்பாட்டி அவர்களுக்கு நல்ல சுத்தமான காரியங்களை கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு இயேசுவை கற்றுக் கொடுத்தார். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, பக்கத்தில் உள்ளவர்களை அடித்து துன்புறுத்தக்கூடாது. இந்த குழந்தைகளுக்கு நல்ல பண்புகளை கற்றுக் கொடுத்தார்கள். ஓய்வு நாள் பாடசாலை அப்படித்தான் ஆரம்பித்தது. ஆத்துமாக்களின் மேலே கரிசனை, ஒரு மனிதனுடைய கரிசனை. இன்னைக்கு உலகம் முழுவதும் சண்டே கிளாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் அது எந்த டினாமினேஷனா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை சபையில் உள்ள சிறு பிள்ளைகளை கூட்டி வைத்து, சபைக்கு வெளியே உள்ள சிறு பிள்ளைகளையும் கூட்டி வைத்து ஆண்டவருடைய அன்பை போதித்து வருகிறார்கள். ஒரு மனிதனுடைய கரிசனை.
ஏழைகளின் மீது கரிசனையோடு வாழுங்கள். இரண்டாவது, ஆத்துமாக்களின் மேலே கரிசனையோடு வாழுங்கள். மூன்றாவதாக, நாம் கரிசனையோடு வாழ வேண்டுமானால் இந்த சமுதாயத்தின் மேலே கரிசனையோடு வாழ வேண்டும். இந்தியாவில் கணவன் இறந்தால் அந்த மனைவி அதன் பிறகு உயிரோடு வாழ அவளுக்கு அருகதை இல்லை, சதி என்று சொல்லுகிற உடன்கட்டை ஏறும் என்கிற ஒரு பழக்கத்தை பிராக்டிஸாய் வைத்திருந்தார். கணவன் இறந்து அவரை எரியூட்டும் பொழுது அந்த எரி நெருப்பிலே உயிரோடு உள்ள மனைவியும் கொண்டு தள்ளி வலுக்கட்டாயமாய் அவளை கொலை செய்தார். இதை பாரம்பரியம் என்று சொன்னார்கள், இது தெய்வம் சொன்னது என்று சொல்லி மூட பழக்க வழக்கம் இந்தியாவிலே இருந்தது. இந்த பழக்க வழக்கத்தை எதிர்த்தார்கள் கிறிஸ்தவர்கள், மிஷினரிகள். மிஷினரிகள் மட்டுமா, ராஜாராம் மோகன் ராய் என்று ஒரு சமுதாய சீர்திருத்த விடிவெள்ளி என்று இந்திய வரலாற்றிலே அழைக்கப்படுகிற அந்த மனிதர், அவர் கிறிஸ்தவர் அல்ல, ராஜாராம் மோகன் ராய். அவரும் இந்த சதி என்கிற உடன்கட்டை ஏறும் பழக்கத்துக்கு எதிர்த்து நின்றார். இந்தியாவை ஆட்சி செய்த ஆங்கிலேயர்களும் அதை எதிர்த்தார்கள். இந்தியாவிற்கு ஊழியம் செய்ய வந்த மிஷினரிகளும் அதை எதிர்த்தார்கள். எல்லாரும் போராடினார்கள். போராடி வில்லியம் கேரி என்கிற ஒரு தேவ மனிதர் கல்கத்தால, அன்றைக்கு கொல்கத்தா தான் இந்தியாவின் ஆங்கிலேயர்களுடைய தலைநகராக இருந்தது. இந்த கல்கத்தாவில் இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த வழக்கு நடக்கிறது, லண்டன் கோர்ட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. தீர்ப்பு வந்தது. சதி என்கிற இந்த உடன்கட்டை ஏறும் பழக்கம், ஆங்கிலேய அரசாங்கம் இதை தடை செய்கிறது. இனி ஒரு கொலை இப்படி நடக்கக்கூடாது, சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டது. அந்த டெலிகிராம் வில்லியம் கேரி கைகளிலே ஞாயிற்றுக்கிழமை காலை கிடைக்கிறது. அவர் கல்கத்தாவிலே ஊழியம் செய்து, சிராம்பூரில் அவர் ஊழியம் செய்து ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயத்தில் அவர் தான் பாஸ்டராக இருக்கார். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் மணி அடித்து விட்டது. டெலிகிராம் கையில் கிடைக்கிறது. டெலிகிராம் கையில் கிடைத்த மாத்திரத்தில் அங்கிருந்த மற்றவர்களை ஆலயத்தை ஆராதனையை நடத்துங்கள் என்று சொல்லிவிட்டு தெருவிலே இறங்கி ஓடினார். நான் உடனடியாக இதை கொண்டு போய் அரசு அலுவலகங்களை சேர்த்து நான் இந்த கல்கத்தா பட்டணம் முழுவதும் இதை நான் உடனடியாக அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் இதை அறிவிக்க நான் தாமதிக்கிற ஒவ்வொரு வினாடியும் எத்தனை பெண்கள் அநியாயமாய் சாக போறாங்க எனக்கு தெரியாது. தெருவிலே இறங்கி ஓடினார். சமுதாயத்தின் மேல் கரிசனை, சமுதாயத்திலே நடக்கிற விளிம்பு நிலை மனிதர்கள் மேல் நடக்கிற அடக்குமுறைக்கு நேராக கரிசனை ஆதிக்க சக்திகளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனால் இந்த சமுதாயத்தின் மேலே கரிசனையோடு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நடந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்காய் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற நீங்கள், இந்த சமுதாயத்தில் என்ன வேணாலும் நடக்கட்டும், எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை என்று சொல்லி நாம் இந்த சமுதாயத்தை குறித்து அக்கறை இல்லாமல் இருந்தால் ஆண்டவர் வருவார், நம்மை அழைத்து செல்ல மாட்டார். ஆண்டவர் என்னை ஏராளமான ஊழியம் செய்தேனே, சர்ச்சைக்கு ஒழுங்கா போனேனே, பரிசுத்தமா வாழ்ந்தேனே, காணிக்கையெல்லாம் கொடுத்தேனே, என்ன செய்தாலும் நீ சமுதாய அக்கறை இல்லாமல் வாழ்ந்தாய் மகனே, நீ பரலோகத்துக்கு உகந்தவன் அல்ல, நீ என்னுடைய பிள்ளை என்று சொல்வதற்கு தகுதி உள்ளவன் அல்ல. விபச்சாரத்திலே ஒரு பெண் கையுமையுமாய் பிடிபட்டாள் என்று ஆண்டவரிடத்திலே கொண்டு வந்தார். ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் கல்லெறியட்டும் என்று சொன்னார். எல்லாரும் பாவிகள், மனதில் கடினப்பட்டு மனதிலே குத்தப்பட்டவர்களா எல்லாரும் திரும்பி போய்விட்டார். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பெண்ணை அவர் பார்த்து சொல்றார், உன்மேலே குற்றஞ்சாட்டினவர்கள் எங்கே? ஒருவரும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கலையா? அந்த பெண்ணை பார்த்து சொன்னார், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கவில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அவள் செய்த பாவம் சமுதாயத்தையே கெடுக்கிற பாவம். சமுதாயத்தின் மேலே அதிக அக்கறை உள்ளவர் நம்முடைய ஆண்டவர். சமுதாயத்தின் கேடுபாடுகள், சமுதாயத்தின் அந்த மார்க்க பிரச்சனைகளை தைரியமாக எதிர்த்து குரல் கொடுத்தார். அதற்கு விலை அவருடைய உயிரையே கொடுத்தார். மார்ட்டின் லூத்தர், கத்தோலிக்க திருச்சபைக்குள் நடக்கிற ஊழல், கத்தோலிக்க அன்னைக்கு இருந்த அந்த ரோமன் கேத்தலிக் அதில் இருக்கிற அந்த சாமியார்கள் செய்கிற எல்லா தவறுகள், ஊழல்கள், காரியங்களை எதிர்த்து குரல் கொடுத்து வெளியே வந்தார். அதற்கு விலை அவருடைய தலை என்று பகிரங்கமாய் அறிவுறுத்தப்பட்டது. ஆனாலும் இந்த சமுதாயத்தின் மேலே பாசம் வைத்து, இந்த சமுதாயத்தின் மேலே அக்கறை வைத்து புராட்டஸ்டன்ட் என்று, எதிர் சமயம் என்று அவர் துவக்கினார். அந்த புராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவர்கள் தான் நீங்களும் நானும். சமூகத்தின் மேலே அக்கறையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டாம். இந்த சமுதாயத்தில் என்ன நடக்கிறது?
சமுதாயத்திலே அடக்குமுறைக்கு எதிர்த்து நாம் குரல் கொடுக்க வேண்டும். பெரியார் அப்படி குரல் கொடுத்தார், பல மனிதர்கள் குரல் கொடுத்தார்கள். ஆனால் தேவனற்ற மனிதர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறார், அவர்களே இந்த அளவுக்கு சமுதாயத்தின் மேல் அக்கறையோடு இருந்தால் ஆண்டவரை நேசிக்கிற அவருடைய வருகைக்கே காத்திருக்கிற நீங்களும் நானும் எத்தனை அதிகமாக இந்த சமுதாயத்திற்காய் நாம் குரல் கொடுக்க வேண்டும் பாருங்கள். விமர்சனம் செய்வதல்ல, இந்த அநீதிகள் நீங்குவதற்காக நாம் பாடுபட வேண்டும். சமுதாயத்தின் மேலே நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும். இந்த சமுதாயத்தின் மேலே நமக்கு ஒரு அக்கறை இருந்தால் இந்த சமுதாயத்திற்காய் நாம் ஜெபிக்க ஆரம்பித்து விடுவோம். இந்த சமுதாயத்திற்காக சில சீர்திருத்தங்களை செய்ய ஆரம்பித்து விடுவோம். இந்த சமுதாயத்திற்கு எது தேவை என்பதை பைபிள் கண்ணோட்டத்தோடு நாம் செயல்பட ஆரம்பித்து விடுவோம். சமூகத்தின் மேலே கரிசனையோடு இருங்கள், ஏழைகளின் மீது கரிசனையோடு இருங்கள், ஆத்துமாக்கள் ஈடேற்றம் அடைய வேண்டும் என்று கரிசனையோடு இருங்கள். சமூகத்தை நேசியுங்கள், அவருக்காய் கரிசனையோடு காத்திருங்கள். அவர் வருகிறார், இரு கரம் நீட்டி உங்களை அழைத்து செல்வார். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அதி சீக்கிரத்தில் வரப்போகிற ஆண்டவரே உம்முடைய வருகைக்காய் காத்திருங்கள் என்று சொல்லி எங்களுக்கு கட்டளை கொடுத்தீங்க. நாங்கள் காத்திருக்கிற இந்த உலக வாழ்க்கையில எப்படியெல்லாம் உமக்காய் காத்திருக்க வேண்டும் என்று உம்முடைய வசனத்தின் அடிப்படையில் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக வல்லமையினாலே எங்களை காத்துக்கொள்ளும், உம்முடைய தெய்வீக கிருபைகளினாலே எங்களை காத்துக்கொள்ளும், உம்முடைய தெய்வீக வல்லமைகளினாலே எங்களை காத்துக்கொள்ளும். Thank you Jesus. தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென்.